மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நம்ம டாமை தான் பார்க்க போகிறோம். டாமுக்கு ஃபுட்பால் விளாட்றது நல்லா பிடிக்கும். எப்படி அது நல்லா விளாண்டுது, ஹோல் போட்டதெல்லாம் ஒரு வீடியோவில் போட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அதுக்கு காரில் ட்ராவல் பண்ணுறதும் ரொம்ப பிடிக்கும் அடிக்கடி. அதனால் என் தம்பி அதை காரில் வச்சு வெளியே கூட்டிகிட்டு போவான். உடனே ஜன்னல் அருகில், ஜன்னல் பக்கத்தில் வந்து நின்று அந்த கண்ணாடி இறக்கி விட்டு அப்படி தலையை வெளியே விட்டு நல்லா பார்த்துக்கிட்டே வரும். பார்க்க எவ்வளோ சாதுவாக இருக்குது. அது வீட்டு பக்கத்தில் கேட்டுக்கிட்ட கூட யாரையும் நிற்க விடாது. என் தம்பி வீட்டு டாம் தான் இது. நாங்கள் அடிக்கடி போவோம், என் பிள்ளைங்க போவோம். ஆனால் இன்ன வரைக்கும் எங்களை கிட்ட விடாது. நாங்கள் போனாலே அதை கட்டி போட்டுட்டு தான் அவன் வீட்டில் இருக்கணும். அந்த மாதிரி குலைச்சிக்கிட்டு கடிக்க தான் வரும். ஆனால் என் தம்பி வீ கூட பயங்கர அட்டாச்சாக இருக்கும். அவன் சொல்கிறத கேட்கும். இது மட்டும் இல்லை, என் தம்பி ரோட்டில் ஸ்ட்ரீட் டாக்கும் அதை அவனை பார்த்து த வாலாட்டிட்டு வந்துடும். எப்போ அவன் வண்டிலேயோ கார்லேயோ போனால் நிறைய பிஸ்கட்ஸ், ப்ரெட் இதெல்லாம் வச்சுருப்பான். தெருவில் உள்ள அந்த ஸ்ட்ரீட் டாக்குக்கு போடுவான். அதனால் அதுக்கு அவனுக்கு நிறைய டாக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அதை ஒரு நாள் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.